நம் கண்மணி நாயத்தின் அதிசய வாழ்வை கேட்டு இஸ்லாத்தை ஏற்ற மனிதர். அதன்பின் அவர் இஸ்லாமிய சமூகத்திற்கு ஆற்றிய பெரும் பணி. யார் இந்த முகம்மது? முகம்மது அவர்களின் வார்த்தை இவ்வளவு வலிமையானதா? ஆய்வு செய்தார். இஸ்லாத்தை ஏற்றார். ஏழு நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து லண்டனை சேர்ந்த மாபெரும் கிறிஸ்தவ பாதிரியார் சார்ல்ஸ் கிரேசன் பிக்தாலுக்கு மகனாக பிறந்தவர் மார்மடுக் பிக்தால் என்பவர். பிரிட்டிஷ் தூதரக அதிகாரியான இவர் முஸ்லிம்கள் அதிகம் வாழும் லெபனான் நாட்டிற்கு தூதராக சென்று அங்கு வசித்தபோது ஒரு நாள் ஒரு உயரமான அடுக்குமாடி கட்டிடத்தில் நின்றபடி பரபரப்பான வீதியை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஆச்சரியமான காட்சியை பார்த்தார். தள்ளாடியபடி நடந்து சென்று கொண்டிருந்த ஒரு யூத கிழவன் எதிரில் வந்த ஆஜானு பாகுவான ஒரு இளைஞனின் கன்னத்தில் திடீரென ஓங்கி அறைந்து கைத்தடியால் மாறி மாறி அடிப்பதை பார்த்தார். அந்த இளைஞரோ அந்த முதியவரை திருப்பி அடிக்காமல் அப்படியே நின்றதை ஆச்சரியத்துடன் பார்த்துவிட்டு அறிஞர் பிக்தால் அவசர அவசரமாக மாடிப்படியில் இறங்கி ஓடி வந்தார். தம்பி, பார்க்க திடகாத்திரமான இளைஞராக இருக்கிறாய். உங்கள் மதத்தை சேர்ந்தவர்கள் அதிகம் வாழும் இந்த பகுதியில் ஒரு யூத கிழவர் உன்னை அடிக்கிறார். நீ அவரை திருப்பி அடிக்காமல் அப்படியே நின்றாயே, ஏன் என கேட்டதும், அவரிடம் அடன் வாங்கியிருந்தேன், திருப்பி கொடுக்காததால் அவர் என்னை அடித்தார் என இளைஞர் சொன்னதும், சரி, அதற்கு போய் இப்படி மக்களுக்கு முன்னால் அடித்து கேவலப்படுத்துகிறார், திருப்பி அடிக்காமல் நிற்கிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா என கேட்டதும், நிச்சயம் என்னால் அவரை அடிக்க முடியும். ஆனால் நாங்கள் நேசிக்கும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் நபி ஹஜ்ரத் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதியவரை கண்ணியப்படுத்துங்கள் என சொல்லியிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த முதியவரை அடிக்கவில்லை என சொன்னதும் அறிஞர் பிக்தால் கலங்கிப் போய்விட்டார். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன் சொன்ன ஒரு மாமனிதரின் போதனையை இன்று வரை பின்பற்றப்படுகிறது என்றால் அவர்களின் வார்த்தைக்கு இவ்வளவு வலிமையா, இத்தனை மகத்துவமா என ஆச்சரியப்பட்ட மார்மடுக் பிக்தால், அப்படியென்றால் அவர்கள் எப்படிப்பட்ட மாநபியாக இருக்க வேண்டும், யார் அந்த முகம்மது என யோசித்தார். அன்று முதல் அண்ணல் நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்க ஆரம்பித்தார். பெருமானார் பட்ட துன்பங்களை படித்து கண்ணீர் விட்டு அழுதார். மனம் லேசானது. படிக்க படிக்க மனம் பரவசமடைந்தது. மனதில் மகிழ்ச்சி பொங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவர் தன் பெயரை முகம்மது மர்மடுக் பிக்தால், முகம்மது மர்மடுக் பிக்தால் என மாற்றிக்கொண்டார். இவர்கள்தான் முதன் முதலில் திருக்குரானை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஆவார். இவரின் செய்த ஆங்கில மொழி மாற்றத்தால் பல ஆங்கிலம் தெரிந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்க காரணமாய் அமைந்தது. அப்போதைய ஹைதராபாத் அரசாங்கம் அதை வெளியிட்டது.